இப்போ இந்த நாயாட்டு பாலம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் வந்து போயின்னு பாருங்க போட்டில். இனி இதில் பாருங்க, இந்த வட்டுவால் பாலத்தில் எந்த பெரிய இதில் பாருங்க குழா கிணத்துக்கெல்லாம் தண்ணி
பாருங்க.
நீரில் மூழ்கும் அபாயமா. முல்லைத்தீவு வவுனியா கற்பிட்டி வாஸ்து இந்த இடத்துல. தாய் தமிழர்களுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா நாயாற்று பாலத்தில் நிற்கிறோம். இந்த நாயாற்று பாலம்ன்றது உங்களுக்கு தெரியும், முல்லைத்தீவையும் கொக்குலாயும் இணைக்கிற ஒரு பிரதான ஒரு வீதியில் இருக்கிற ஒரு பாலம். இதில் வந்து இரண்டு பாலங்கள் இருக்குது. அதில் வந்து இரண்டு பாலமே வந்து இந்த டித்வா புயலால் அப்படியே மூழ்கிட்டேன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். அதோட பார்த்தீங்கன்னா இந்த பாலத்தை வந்து இலங்கை இராணுவமும் ஆர்டிஐயும் சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு வந்து புனரமைச்சிருக்கிறோம். இது அந்த பாலத்துக்கு மேலே நான் நிற்கிறேன். இரண்டாவது பாலத்தின் வேலையும் வந்து துரிதமாக நடந்து கொண்டிருக்கு. அதுவும் வந்து இன்னும் ஒரு இரு வாரங்களுக்குள்ள வந்து ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிடணும்ன்ற மாதிரியும் கூறுகிறோம். அவ்வளோத்துக்கு அவ்வளவு வந்து துரிதமாக இந்த வேலையை முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம். நான் அன்றைய தினம் ஆர்டிஏ ஆஃபீஸரோட கதைக்கும் போது, இன்ஜினியரோட கதைக்கும் போது அது நான் கேட்டிருந்தேன். மற்ற ஒரு விஷயம் நான் இதில் கூறிக்கொள்கிறோம். நாங்கள் வந்து அதாவது இந்த யூடியூப்ல தம்மையில் போடுவது வந்து கவர்ச்சியாக போடுவோம். அது என்னதுக்காக தான் அதை நீங்கள் பார்த்துட்டு தான் உள்ளே வரணுன்றதுக்காக. அதே மாதிரி சில விஷயங்களும் உள்ள இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி தான் தம்மையில நாங்கள் போடுவோம். மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, காணொலியை திறந்து பாருங்க இங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லி. நீங்கள் காணொலியை பார்த்தா தான் நாங்கள் சொல்கிறதும் உங்களுக்கு விளங்கும். நீங்கள் தம்மையில மட்டும் பார்த்துட்டு வந்து கருத்தை பதிவிடுறது வந்து தவறுன்னு தான் நான் சொல்லுவேன். நீங்கள் ஃபுல்லாகவே வந்து காணொலியை பாருங்க. அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயத்தை நான் கூறிக்கொள்கிறேன். அனுர அரசாங்கம் வந்தால் இவ்வளோ நாடுகளும் உதவி செய்யுதுன்ற மாதிரியும் ஒரு கருத்து சொல்லுது. உண்மையிலேயே அது பாராட்டத்தக்க விஷயம் வந்து சொல்லலாம். காணொலிக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு தாங்க. காணொலியை திறந்து பாருங்க. இந்த இரண்டாம் மாடு துறந்தால பார்த்தீங்கன்னா இந்த கண்டாவளையால் போய் தர்மபுரம் போகிற பாதை வந்து ஃபுல்லாகவே வந்து தண்ணியால் தான் இருக்குது. இதுதான் மிகப்பெரிய ஒரு பாதிப்புகளை ஏற்படுத்துறது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இங்கே பக்கம் இங்கே அப்படி தோட்டக்காணிகள் ஃபுல்லாகவே தண்ணி தான் நிற்கிது. இதில் பாருங்க, குழா கிணத்துக்கெல்லாம் தண்ணி வந்து கொண்டு இருக்குது. ஏன்டா அவ்வளோ அமுக்கம் ப்ரெஷர் அவ்வளோத்துக்கு அந்த இந்த ஊட்டுண்ட ப்ரெஷரால், அதாவது அமுக்கத்தால் பார்த்தீங்கன்னா தண்ணி வழியால் வந்து கொண்டு இருக்குது. மீண்டும் பார்த்தீங்கன்னா எங்கள்ட வன்னி நிலப்பரப்பு வந்து வெள்ளத்தால் மூழ்குமோன்ற ஒரு அபாயம் தான் இருக்குது. ஏன்னா அவ்வளோத்துக்கு வந்து எல்லா இடங்களும் வெள்ளத்தை வந்து நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஃபுல்லாக வந்து வெள்ளம் இதால் போகிறன்னு கூட தெரியாமல் இருக்கிறோம்.
ஏன்? அதான் பாருங்க.
வலி சுமந்த மண் முள்ளிவாய்க்கால்.
ஈழத்தமிழற்ற வரலாற்றில் ஒரு அடையாளமாக பார்க்கலாம் இந்த வட்டுவால் பாலம். இந்த வட்டுவால் பாலத்தை தான் வந்திருக்கோம். இந்த டித்வா புயலால் பார்த்தீங்கன்னா வட்டுவால் பாலம் உடைஞ்சிருக்கு. ராணுவ கேம்ப் எல்லாம் காத்தால உடைஞ்சிருக்கு. இந்த வட்டுவால் பாலம் மிகப்பெரிய ஒரு சேதம் ஏற்பட்டிருந்தது. அதுதான் பார்க்க போறீங்க. இப்படியே தொடர்ந்து பார்த்து கொண்டிருங்க. என்ன மாதிரி இப்போ கொண்ட நிலைமைகள் என்று காட்டுறோம் உங்களுக்கு. இதில் பாருங்க, இந்த வட்டுவால் பாலத்தில் எந்த பெரிய மரங்களை எல்லாம் பேத்து கொண்டு வந்திருக்குன்னு சொல்லி வெள்ளம். இப்போ அவ்வளோத்துக்கு தண்ணி ஒரு ஓடிக்கொண்டிருக்குது. இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா முத்தையங்காட்டிலேருந்து வர தண்ணி தானே இப்போ இவ்வளோ ஸ்பீடாக வந்து கொண்டிருக்குது. இப்போ என்னென்னா முகத்துவாரம் வந்து வெட்டி பெருசாக்கிட்டோமா, அதால் வந்து தண்ணி வந்து ஓடிக்கொண்டிருக்குது. அதே இன்னும் கொஞ்ச நாள் போக தண்ணி வந்து ஃபுல்லாக வத்திரும், முகத்துவாரம் மூடிடும். முகத்துவாரம் மூடினா இங்கே வந்து மறுபடியும் இறாலுகள் பிடிக்கிறதெல்லாம் தொடங்கிடும். இப்போ வந்து புதிய வட்டுவால் பாலம் அமைக்கிற பணி வந்து நடந்து கொண்டிருக்குது. மதிப்புரிய ஜனாதிபதி அவர்கள், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, நான் காணொலி பதிவேற்றிருப்பேன். இந்த புதிய பாலம் செய்வதற்கான அடிக்கல் வந்து நாட்டப்பட்டது. இந்த வலி சுமந்த பாலத்தை இந்த டித்வா புயல் வந்து இவ்வளோத்துக்கு சேதப்படுத்திக்கணும். யுத்த காலத்தில் கூட சேதப்படாத பாலம் இந்த டித்வா புயலால் வந்து சேதப்பட்டிருக்குது. இப்போ பாலத்தில் மீன்கள் பண்ணி கொண்டிருக்கணும். பால வேலையில் புனரமைப்பு, அதாவது புது பாலத்துக்கான வேலையில் நடந்து கொண்டிருக்குது. இப்போ அப்படியே காணொலியை தொடர்ந்து பாருங்கோ, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. இது வந்து வட்டுவால் பாலம் தாண்டி வரைக்கும் அடுத்து ஒரு சின்ன பாலம். இதில் வந்து ரெண்டு மதவு தான் இருக்கு போல இருக்குது. தண்ணி வந்து அவ்வளோ ஸ்பீடாக ஓடுது இல்லை. இல்லை மற்றதில் அடிச்சிட்டு இதுவும் வந்து ஒரு முகத்துவாரம் வந்து வெட்டப்பட்டு தான் இருக்குது. இப்போ வந்து மறுபடியும் காற்று வந்து வெளுக்கிட்டு இருக்கு. அதால் பார்த்தீங்கன்னா அலைகள் வந்து அதிகமாக இருக்கிறத வந்து பார்க்கக்கூடிய இருக்குது. பாருங்க, அலை எப்படி வருதுன்னு சொல்லி முல்லைத்தீவு கடற்கரையில் சர்ச்சுக்கு மேலால எல்லாம் தண்ணி வந்தது வந்து நான் காணொலியாக பார்த்தேன்.
சர்ச்செல்லாம் தண்ணி வந்துருக்கு.
ஓ, நீரில் மூழ்கும் அபாயமா. கடல் அலையை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அடித்த புயலால் பார்த்தீங்கன்னா இது வந்து சிலாவத்தைக்கு ஏற்றுற ஒரு ரோட்டு. இந்த ரோட்டெல்லாம் வந்து முழுசாக வந்து சேதமுற்று இருக்குதாம்.
இதில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆலமரத்தை வந்து விழுத்தி இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். கோயிலோட இருக்க பெரிய ஒரு ஆலமரம் உண்டு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பஸ் நிற்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த பஸ் வந்து ஏன் நிற்கிதுன்னு சொன்னால், அங்காலேருந்து கொக்குழாய் பக்கத்துலேருந்து வர்ற மக்களை வந்து இங்கால போட்டால் வந்து இராணுவம் ஏற்றி கொண்டு வந்து விட இந்த போட்டில் இருந்து வர ஆட்கள் இந்த பஸ்ஸில் ஏறி போகிறதுக்காக தான் இதில் பஸ் நிற்கிது. பார்த்தீங்கன்னா பாதை வந்து மூடப்பட்டிருக்கா. இன்னும் பஸ் வந்து ஓடையில், அதாவது இங்கேருந்து வார ஆட்களை தான் அங்கால ஏற்றி மாறாக்கினா. இப்போ பார்த்தீங்கன்னா அங்காலேருந்து இங்கால இந்த மிதிவடி அகற்றுறதுக்கு போன பணியாளர்கள் இப்போ திருப்பி வந்து கொண்டிருக்கணும் அவங்க வீடு போகிறதுக்கு. இப்போ வேலைக்காக கொண்டு வரப்பட்ட ஆர்டி என்ற வாகனங்கள் வந்து திருப்ப வந்து இப்போ கொண்டு போய் நம்ம நாளை தான் மற்ற பணி தொடரப்போகுது. எவ்வளோ பேர் வந்து போயின்னு பாருங்க போட்டில். இனி தான் அந்த பஸ்ஸில் ஏறி ஆட்கள் போக போகிறோம். மக்களை ஏற்றி கொண்டு வர பார்த்தீங்கன்னா கடற்படையின படகு வந்து கரைக்கு வந்து கொண்டு இருக்குது. இதுதான் விழுந்த நாயாத்து பாலம் பாருங்க, எவ்வளோ கடல் தண்ணிக்கு இருக்குதுன்னு சொல்லி. இதுதான் முகத்துவாரம். முகத்துவாரத்தை பாருங்க எப்படி இப்போ கடல் அலையில சீற்றம் இருக்குன்னு சொல்லி. இங்காலயம் அங்காலயம் வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸை நிப்பாட்டி வச்சு இங்காலேருந்து வர மக்களை அந்த பஸ்ஸில் ஏற்றி அங்கால கொண்டு போய் கொக்குழாய் பக்கம் கொண்டு போய் விட போயினோம்.
இந்த வெள்ளத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதில் இந்த ரோட்டை எல்லாமே ஃபுல்லாகவே அரிச்சு கொண்டு தான் போயிருக்குது. பார்த்தீங்களா பாருங்க, அப்படி இந்த ரோடெல்லாம் அரிச்சு கொண்டு போயிருக்குன்னு. ரோட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 அடி கிட்ட ஒரு பக்கம் சரிஞ்சிட்டுது. இந்த பக்கம் உயர்ந்து இந்த பக்கம், அதாவது நாங்கள் கொக்குளாய் பக்கத்துலேருந்து வந்தால் வலக்கை பக்கத்தில் வந்து உயர்ந்து இருக்குது 2 அடி. அதே மாதிரி இடக்கை பக்கத்தில் வந்து 2 அடி பதிஞ்சிட்டுது. அதே மாதிரி நாயாத்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா 2 அடி வலக்கை பக்கம் உள்ளே போயிட்டு, இதில் உங்களுக்கு காட்டியிருப்பேன். அதில் கடற்படை இந்த முகாம்லாம் இப்படி அடிச்சு உடைச்சு கொண்டு போயிருக்குன்னு கடல். இந்த வீடியோ உங்களுக்கு காட்டியிருப்பேன். அந்த கடற்படை முகாம் எப்படி வந்து கடலுக்குள்ள போயிருக்குன்னு இதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இரண்டு பாலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா இராணுவம் வந்து ஒரு பாலத்தை வந்து ஃபுல்லாகவே வந்து முடிவடைஞ்சு விட்டுருக்கோம், அதாவது நிறைவு செய்து விட்டுருக்கோம். அதோட பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பாலத்தின் வேலை தான் இப்போ செய்து கொண்டிருக்கோம். இதில் பாருங்க, இந்த ரோட்டில் அவ்வளோத்துக்கு உடைச்சிருக்குன்னு சொல்லி. இதில் கனரக வாகனங்கள் வந்தால் இது அவ்வளோ அப்படியே கடலுக்கு தான் போகும். இந்த பாலம் முடிஞ்சாதான் இந்தியாவில் பக்கத்தில் இருக்கிற இந்த கனரக வாகனங்களை இந்தியாவில், அதாவது மற்ற பக்கம் முல்லைத்தீவு பக்கம் கொண்டு வந்து வேலை செய்யலாம்னு சொல்லி சொன்னவையல். இப்போ வந்து ஒரு பாலம் முடிச்சு இப்போ இந்தியாவில் பக்கம் அந்த கனரக வாகனங்களை கொண்டு போயிட்டுனோம். இப்போ அது இந்த வேலையில் நடக்குது. அந்த வேலையில் ஒரு குறைஞ்சது ஒரு 15 நாட்களில் நாங்கள் முடிச்சிட்டோம்ன்ற மாதிரி அன்றைக்கு வந்து ஆர்டிஏ இன்ஜினியர் வந்து பொறியியலாளர் வந்து கூறினவர். இந்த ரோட்டெல்லாம் இனி மீள உருவாக்கம் செய்கிறது ரோட்டால் வாகனங்களை போட்டதுக்கு தான் செய்யப்படும் போல நடக்குது. ஏன்னா அவ்வளவுக்கு வந்து சேதமற்று இருக்குது. இப்போ இந்த ஒரு பாலம் வந்து ஃபுல்லாகவே நிறைவடைஞ்சிட்டுன்னு சொல்லலாம். இனி இரண்டாவது பாலத்தின் வேலை தான் செய்யப்பட போகுது. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கடத்தொழிலுக்கெல்லாம் கடத்தொழிலாளர்கள் போய் கொண்டிருக்கணும், சைக்கிள் உருட்டி கொண்டு வந்து. இதில் மிகவும் பார்த்தீங்கன்னா இந்த மீன் பிடிக்கிற தொழிலாளர்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறோம். இங்கே நாயாத்து பக்கத்தில் என்னடா அவையில் இந்த பாலத்தால் வந்து அந்த மீன் பிடிக்கிறவையல். அப்போ இந்த பாலங்கள் உடைஞ்சதால் வந்து அவைகளோட வருவாய் வந்து ஃபுல்லாகவே வந்து இல்லாமல் போனதாக அவர் அன்றைக்கு ஒரு அண்ணா கூறியதை வந்து நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஜேசிபி வந்து இப்போ அதில் வந்து அள்ளி கொண்டிருக்குது வேலைகள் செய்கிறதுக்காக. இதுண்ட இன்னும் பூரணமான வேலை வந்து முடியல. ஆனால் வந்து இதால் இப்போ போக்குவரத்து செய்து இதால் தான் வந்து இந்த கிணறு, அதாவது இந்த கிரெயின்கள் அதுகெல்லாம் இதால் தான் கொண்டு போனது. அதுக்கேற்ற மாதிரி செய்திருக்கேன். இனி தான் இதுக்கு மேலே காப்பீட்டு அடித்து மிச்ச வேலைகள் நடக்கும். முல்லைத்தீவு வவுனியா கற்பிட்டி வாஸ்து இப்போ இந்த இடத்துல நிற்கிது. இதெல்லாம் நாக்கள் ஏற்றி கொண்டு போகிறதுக்காண்டி.
இப்போ இந்த நாயாற்று பாலத்தை வந்து இந்த சுற்றுலா பயணிகள் மாதிரி அதிகமானோர் வந்து பார்வையிட்டு செல்றதை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. இதோட துரிதமாக பார்த்தீங்கன்னா இந்த RDA அதிகாரிகளும் பணியாளர்களும் பார்த்தீங்கன்னா துரிதமாக வந்து தங்களோட கடமையில் செய்து கொண்டிருக்கணும். அந்த வகையில் இந்த பாலத்தின வேலையை ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கே ஒரு பாலத்தை செய்தாச்சு. இப்போ அடுத்த பாலத்தின் வேலையும் துரிதமாக நடந்து கொண்டு இருக்குது. நான் நினைக்கிறேன் ஒரு 2 நாட்கள் அதுக்குள்ளே பெரும்பான்மை முடியும் என்ற மாதிரியும் பார்க்கணும். இல்லாட்டி ஆக மிஞ்சி போனால் ஒரு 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 வாரங்கள் ஆகலாம்ன்ற மாதிரி இருக்கின்ற துரிதமாக நாங்கள் இப்போ வந்து பார்த்து ஒரு 4 நாட்குள்ளே ஒரு பாலம் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருக்குது. பாலத்தை கலாட்டி கழட்டி கொண்டு வந்து இங்கே எல்லாம் வச்சிருக்கணும். இதில் பாருங்க, இந்த கிடரெல்லாம் எப்படி வளைச்சிட்டு இருக்கான்னு சொல்லி அதோட கிடர்களும் முக்கி இருக்குது.
එතෙන්ට පුළුවන් යා.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த கழட்ட முடியாத நட்டுகளை இந்த கேஸால் வந்து வெட்டி கழட்டக்கூடியதை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. அந்த உடைஞ்ச கொங்குரட் தூணுகளை வந்து இப்போ கிளியர் பண்ணி கொண்டிருக்கணும், அப்புறப்படுத்தி கொண்டிருக்கணும். இப்போ இந்த நாயாட்டு பாலம் பார்த்தீங்கன்னா துரிதமாக வந்து வேலை நடந்து கொண்டு இருக்குது. ஆனால் வந்து இது வந்து பழைய பாலத்தை தான் நீட்டினம், அதாவது ஒரு வேறு இது இதே மாதிரி இருக்க வேறு பாலத்தை வச்சு நீட்டினம், நீட்டித்தான் போடினோம். அங்கால பக்கம் 20 அடி நீட்டி கிடக்கு, இங்கால பக்கம் அப்படித்தான் நீட்டினம்ன்ற மாதிரி கருத்து வருது. உண்மையாக பொய்யோ தெரியல. பாப்பம் முடிஞ்சு எவ்வளோ சீக்கிரம் மக்கள் பாவனைக்கு கையளிக்கணும்ட்டு. இப்போ இந்த கொங்குரு தூணை வந்து இப்போ தூக்கினோம் பாருங்க ஜேசிபியால்.